Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க, என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நம்ம விஜய் நம்ம ரஞ்சிதா கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொல்ல போறாருங்க. ஏன்னு பார்த்தா மல்லி தான் அவங்க 1 லட்சத்தை தேடி இருக்கா, அவள் தான் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி இந்த மாதிரிலாம் வேலை செஞ்சிருக்கா, அவளை அடித்து துரத்துங்க மாமா அப்படி இப்படின்னு சொல்லி உசுப்பேத்த நம்ம விஜய் அவங்க சொல்கிறதுல ரியாக்ட் பண்ணுற மாதிரி நடித்து ரஞ்சிதாவை நம்ப வச்சு ஏமாத்திடுறாருங்க. ஏன் நம்ப வச்சு ஏமாத்துறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்துட்டு ஒரு அப்பாவிங்க, அப்பாவி புள்ள. அந்த புள்ள போய் மாதிரி தப்பு பண்ணியிருக்குமா? எல்லா விஷயமும் விஜய்க்கு தெரியும். ஏற்கனவே நகை திருடி ஒரு முறை ரஞ்சிதா தான் மல்லி மேலே பழி போட்டு மல்லியை உள்ள அமைச்சிருப்பா. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை கொண்டு வந்தப்ப இப்போ இதே மாதிரி தான் நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம விஜய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு ரஞ்சிதாவை நாலு போடு போட, ரஞ்சிதா நான் எதுவும் பண்ணல, எல்லாம் ராஜேஸ்வரி சித்தி தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்ல, ராஜேஸ்வரிக்கு உழுது பாருங்க ஒரு அடி லெஃப்ட் ரைட்டு சைடு ரைட்டுன்ட்டு இப்படிலாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டிக்கு ஒரே சந்தோஷங்க. ஆடுறாராமா ஆடுறாராமா அட்றாராமா அட்றாராமான்ற மாதிரி அவங்க ஆட இவங்க அடிக்க ஒரே கூத்து காமெடி தாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம பெரியம்மா, ச்சே இது தெரியாமல் அவசரப்பட்டு இந்த புக்கை நீட்டி பிரச்சனை பண்ணி விட்டோமோ, பேசாமல் வீட்டில் அமைதியாக இருந்திருக்கலாம் போல, நம்ம தான் தேவையில்லாம புது பிரச்சனை கிளப்பிவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் நம்ம மல்லி, நான் என்னடா பண்ணேன், சிவன் என்ன தான் இருந்தேன், இவங்களா வந்தாங்க, இவங்களா பேசுனாங்க, இவங்களா அடிச்சுக்கிட்டாங்க, இவங்களா போயிட்டாங்க, இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் முக்கியமான விஷயம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி பணம் திருடலைங்க. எல்லா பிராடுத்தனத்துக்கான நம்ம ரஞ்சிதாவும் இன்னொருத்தங்க நம்ம ராஜேஸ்வரி தான். இவங்க ரெண்டு பேரும் விஜய் அடிச்சு பிடிச்சி தூக்கி போலீஸ் ஸ்டேஷன் வச்சு ஒரு குக்கு குக்கி துவைச்சு எடுத்துருவான்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ இவ்வளோ தான். இன்றைக்கி நான் இவ்வளோ தான் போட போகிறேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. இதை வீடியோ பார்த்தோன்னே என் தம்பி என்னை கழுவி கழுவி ஊற்றுவான், ஏன்டா வீடியோ ஃபுல்லாக போடல, ஏன்டா என்னடா பேசி வச்சிருக்க அப்படின்னு திட்ட போகிறான். அவனுக்காக இந்த பதிவு. என்னன்னு பார்த்தா எனக்கு என்ன பேசுதுன்னே சத்தியமாக புரியல. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப தலைவலி, பத்தாத்துக்கு லைட்டாக ஃபீவர் வேறு வருதா, அதனால் வீடியோ போட விருப்பமே இல்லை. நீ சொன்ன ஒரே காரணத்தினால தான் போடுறேன். Okay, thank you so much. Tata, see you, bye.